namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு அமைச்சராக கோலோச்சி கொண்டிருக்கிற சேகர் பாபு அவர்கள் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறார். அதே போல ரகுபதியும் சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஆர் ராஜமாணிக்கம், முத்துசாமி, செல்வ கணபதி போன்றவர்களாம் முக்கிய இலாக்காவில் இருக்காங்க. இப்போ இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க போது கலைஞர் கருணாநிதி அவர்களை தாக்கச் சென்ற வன்மமாக பேசிய சம்பவம்லாம் நடந்தது. ஆனால் அவர் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்க்கப்பட்டு அதிமுகலேருந்து திமுக போய் அமைச்சராக கோல் வச்சு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். பெரிய அளவுக்கு அந்த துறையில் வருமானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த அறநிலைத்துறையால் தமிழ்நாட்டிற்கு எந்த வகையிலாவது பெரிய அளவுக்கு பலன் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பல்வேறு விஷயம், அதில் ஊழல் முறைகேடு நடந்திருக்குங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கோம். அதே நேரத்தில் ரகுபதி அவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கார். இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருக்கார். முத்துசாமி அவர்களும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். செல்வ கணபதி என்கிறவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அவர் தென் மாவட்டங்களில் இருந்தார். யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தனி த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பிரிஞ்சு போய் தனி கட்சி தொடங்கி அந்த கட்சியும் ஆண்டியாகி போண்டியாகி மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அவர் முக்கிய பதவியில் அமைச்சர் பதவியில் இருக்கார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்தவர்கள். அவர்களையே, அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன் சேகர் பாபு, ரகுபதி, ராஜமாணிக்கம், முத்துசாமி, செல்வ கணபதி இன்னும் பல்வேறு அமைச்சர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகவும் இழிவாகவும் மோசமாகவும் கேவலமாகவும் பேசியவர்கள். அவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இணைத்துக் கொண்டு அவர்களுக்கு முக்கிய இலாகா கொடுத்து அழகு பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ச லால்குடி சவுந்தரபாண்டியன், திருவரங்கம் பழனியாண்டி, பெரம்பலூர் பிரபாகரன், துறையூர் ஸ்டாலின்குமார், புதுக்கோட்டை முத்துராஜா போன்றவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்காமல் அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்து தான் கட்சியில் இருந்து ஆண்டாண்டு காலமாக கட்சியில் இருக்கிறவர்களுக்கு அல்வா கொடுத்து விட்டது, திருப்பதி பட்ட ராமம் போட்டு விட்டது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பொதுச் செயலாளராக அழகு பார்த்து, முதலமைச்சராக அழகு பார்த்து மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திரத்தை செய்த எம் என் நடராஜன் அவர்களுடைய மனைவி அம்மையார் சசிகலா அவர்கள் தியாக செம்மலாக இருந்து கொண்டு, அதாவது தான் சிறைக்கு செல்லக்கூடிய நிலை வந்த போதும் எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக்கி விட்டு அழகு பார்த்துட்டு போன அவங்கள குறைக்கிற நாயேன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலாவை சேர்த்துக்க முடியாது, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்க முடியாது, டிடிவி தினகரனை சேர்த்துக்க முடியாது, யாருமே சேர்த்துக்க முடியாது. அதே நேரத்தில் வைத்தியலிங்கத்துக்கு எதிராக தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து ஒரு குரல் எழும்பியிருக்கு. அதுவே இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதாவது அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமையாக நிச்சயமாக வந்தே ஆக வேண்டும், மாற்று கருத்தே கிடையாது. அதுபோல் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு, இரண்டாம் கட்ட பொறுப்பு, மூன்றாம் கட்ட பொறுப்பு, ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்கலாம். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவரால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமையாக அந்த கட்சியை வலிமைப்படுத்தி ஆளுமையோடு கொண்டு போக முடியும். எடப்பாடி பழனிசாமி பத்து தோல்வி பழனிசாமி ஆகிவிட்டார்.
இனி அவரால் எக்காலத்திலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று ஒருபோதும் அவர் சாத்தியப்பட்டு வராது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து தப்பிக்கணுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் ச முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் இணைந்து போட்ட ஒப்பந்தம், யாரையும் இணைத்துக் கொள்ள வேண்டாம், இல்லைனால் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நாங்கள் துரிதப்படுத்துவோம், வேகப்படுத்துவோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை தேரை இருத்து தெருவில் விட்ட கதையா ஓ பன்னீர்செல்வத்தை வந்து தெருவில் விட்டது வைத்தியலிங்கம் தான். பேசாமல் அங்கே இருந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும், இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கா, ஏதோ ஒரு பொறுப்பு இருந்திருப்பார். ஆனாலும் கூட ஓ பன்னீர்செல்வத்தை கையை பிடிச்சி இழுத்துட்டு வாண்ணே உங்களை நான் கை கொடுத்து காப்பாற்றி விடுறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இன்னைக்கு அதிமுகவில் இவர் தனி ரூட்டு ஓட்டி உள்ளே பூந்துக்கலான்னு பார்க்குறாரா என்னங்கிறது தெரியல. தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அங்கே அங்கே வந்து கலந்தாய்வு கூட்டம் சென்னையில் எடப்பாடி பழனிசாமி பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் நடக்கிற போது வைத்தியலிங்கத்தை கட்சிகளை சேர்த்துக்கொள்ள வேண்டாம் என்று ஒரு பொறுப்பு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னா, வைத்தியலிங்கம் பண்ண அட்ராசிட்டி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. மணல்ல ஏகப்பட்ட பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி அரசுக்கு பொருளாதார இழப்பு, இயற்கை வளங்களை அழித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வைத்தியலிங்கம் அவர்கள் இயற்கை வளங்களை தஞ்ச மண்டலத்தை வறட்சியாகக்கூடிய நிலைமைக்கு மணலை அள்ளி கூச்சி கோடி கோடியா சுருட்டுனது பெரிய சுருட்டல் மன்னன் வைத்தியலிங்கம்னு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக, இன்னாள் அதிமுக, ஓபிஎஸ் அணியினர், டிடிவி அணியினர், அம்மையார் சசிகலா அணியினர் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் என்னன்னா, ஐவர் அணியில நார்வர் அணியில நால்வர் அணியில வைத்தியலிங்கம் இருந்திருக்காரு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் இவர் அரசியல் பண்றதில்ல, ஒரத்த நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அடிமையாக்கி வச்சிருக்காரு. அவர் காலகட்டத்தில் அவர் எம்எல்ஏ இருக்கும்போது, அமைச்சராக இருக்கும்போது மற்ற எல்லாருமே அடிமையாக்கி வச்சிருந்தார். அதனால தான் வைத்தியலிங்கத்தை கட்சிக்குள்ளே சேர்க்கணும். அது மட்டும் இல்லை, திருச்சி மாவட்டத்துக்குள்ளே வந்து ஆளுமையாக இருந்துக்கிட்டு மாற மாநகரத்தில் இவரை போடணும், அங்கே மேற்கில் இவரை போடணும், அவரை போடணும், பெரிய அநியாயம். வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு செஞ்சார். அதே நேரத்தில் அவரால் அரசியலில் வளர்ந்தவர்கள் உண்டு. பெரம்பலூரில் ஆர்டிஆர் ராமச்சந்திரன்லாம் வைத்தியலிங்கத்தால் வளர்ந்தவர். அதே நேரத்தில் வைத்தியலிங்கத்துக்கு அவர் போர் கொடி தூக்கி நிற்கல, நடுநிலையாக நிற்கிறார். அதிமுக நாளைக்கு எங்கே அம்மையார் சசிகலா அவர்கள் பக்கம் கட்சி போகுதுன்னா டக்குன்னு அங்கே போயிடுவார், மாற்று கருத்தே இல்லை. போ அப்படித்தான் போகணும். வைத்தியலிங்கம் போன்றவர்கள், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் ராஜதந்திரமாக நரித்தந்திரமாக இருந்திருக்கிறார்கள் என்று பல்வேறு கருத்துக்களை எல்லாருமே சொல்லி வந்தாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு பெரிய குழப்பம் வருவதற்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு காரணம், வைத்தியலிங்கம் ஒரு காரணம் என்றாலும் கூட எல்லா கதையும் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சேகர் பாபு, ரகுபதி, ராஜமாணிக்கம், முத்துசாமி, செல்வகணபதி இன்னும் மூன்று முக்கிய புள்ளிகள்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துட்டு கருணாநிதியை மிகவும் கேவலமாகவும் மோசமாகவும் சட்டசபையில் பேசினவங்க தான். அவங்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூப்பிட்டு அழகு பதவி கொடுத்து அழகு பார்க்குற நிலைமையில இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பத்து தோல் பழனிசாமி அவர்களே, சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களே, இந்த யாரையும் நினச்சிக்க மாட்டேன் யாரையும் நினச்சிக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இதே மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலகட்டத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். ரெண்டாவது, சீமானை நம்பியெல்லாம் நீங்கள் அரசியலில் பயணிக்கணும்னு நினச்சிங்கன்னா சீமான் இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் பத்தாயிரம் ஓட்டு வாங்கி கட்டுத்தொகை இழந்து விட்டார். ரெண்டாவது வந்து சீமானை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இணைத்து கொண்டால் கண்டிப்பாக தெலுங்கர் ஓட்டு, மலையாளி ஓட்டு, அதுபோக வந்து சாதியை சார்ந்த சண்டாளன் சாதி, பரதேசி சாதி, பிற சாதி, சமுதாய சாதி, வேளாளர் சாதி, வெள்ளாளர் சாதி, இன்னும் இருக்கக்கூடிய கள்ளர் சாதி, முத்தரையர் சாதி, வன்னியர் சாதி, பிற சாதி அனைத்து தேவேந்திர சாதி உட்பட நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவு கிடைக்காது. ஒரு ஒரு சாதியிலிருந்து ஒரு அரை சதவீதம் அரை சதவீதம் கிடைச்சிருந்தா கூட நாம் தமிழர் கட்சிக்கு பதினஞ்சு சதவீத ஓட்டு கிடைச்சிருக்கும். நாம் தமிழர் கட்சியை அதிமுகவுக்குள்ள இணைச்சிக்கிட்டா இருக்கிற ஓட்டும் காலி ஆயிரும் அதிமுகவுக்கு அப்படிங்கிறது தான். தேமுதிகவை சேர்த்துக்கலாம். தேமுதிகனுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்தவர். எல்லோருக்கும் உண்ண உணவு கொடுத்து எல்லோருக்கும் வாழ்வு கொடுத்து வாரி வழங்கிய வள்ளல் என்று இன்றைக்கும் பெயர் பெற்றிருப்பதனால தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய மகன்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல பேர் இருக்குது. அதனால் தேமுதிக அதிமுக கூட்டணியில் எப்போதுமே வச்சுக்கலாம், ஒரு ராசியான கூட்டணி மாற்றுக்கிறதுல. சீமான் எல்லாம் உள்ள கூட்டணிக்குள்ளே கூட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தெலுங்கு ஓட்டு, மலையாளி ஓட்டு, வன்னியர் ஓட்டு, படையாச்சி ஓட்டு, கொங்கு கவுண்டர் ஓட்டு, முதல் முத்தரையர் ஓட்டு, கள்ளர் ஓட்டு, பெரும்பாலான பெரும்பான்மையான சாதி ஓட்டுகள் கிடைக்காம, ஏன்னா சாதியை ஒழிப்பேன் பாரு, ஏன்னா அப்புறம் போய் இன்னொரு சாதி பெருமையை பேசுவார். அப்படிப்பட்ட சீமான் கூட கூட்டணி வைக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏற்கனவே விஜய் வந்து சீமானை நம்ம வந்து கூட்டணி சேர்த்து கூட நான் தனியாக தான் நிற்பேன், அவர் ஒரு ரோட்டு ஓட்டுறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் இந்த கட்சியெல்லாம் வரும்னு இந்த எம்பி தேர்தலை எதிர்பார்த்தீங்க, கிடைக்கல, வராது, வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த நிலை நீடித்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மிகவும் மோசமாக இருக்கும். ஒரு ஆட்சி என்பது ஐந்தாண்டு காலம் தான் இருக்கணும், மாறி ஆட்சிக்கு வரணும். அதே நேரத்தில் திமுக நல்லது செஞ்சால் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தற்போதைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய பத்து சொல் தொழில் பழனிசாமியாக இருக்கக்கூடிய, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டுள்ள கொள்ளையடித்தவர், கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்ட பழனிசாமி அவர்களே, இனியாவது திருந்துங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாவிட்டால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய Thangamani, Velumani, C V Shanmugam, C Vijayabaskar, K P Anbazhagan, இன்னும் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து இன்னொரு பொதுக்குழுவை கூட்டி அம்மையார் சசிகலா டைப் முன்னாடி கொண்டு போய் கொடுத்து எப்படி தேம்பி தேம்பி அழுதாங்களோ அம்மா நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்கன்னு, அதுபோல் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அம்மையார் சசிகலா அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடம் தெரியாம போயிடுவார். மரியாதையாக நீங்கள் வந்து எல்லோரும் ஒன்றாக இணைந்து அரசியல் செய்வதற்குண்டான வேலையை பார்க்கணும். எடப்பாடிக்குள்ளேயாவது ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து ஒரு நீங்கள் சேலம் மாவட்டத்துக்குள்ள தெரிஞ்சவர் அப்படியாவது இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை அப்படி கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடிய நிலைமை வந்தால் எடப்பாடி பழனிசாமி அரசியலிருந்து துடைத்தெடுக்கப்படக்கூடியவராக இருக்குவார். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்கள் நீங்கள் டீ கடையில் போய் ஒரு நாலு இடத்துல உட்காந்து பேசுகிறோம்னா அவங்களே சொல்கிறாங்க அதிமுக ஒன்றாக வேண்டும், இல்லை இல்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி நீக்கம் செய்யப்படுவார். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, வடிவேல் படத்தில் ஒரு காமெடியில் வரும், அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதுமாக சுற்றுப்பயணம் செய்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளை எல்லாம் விட்டு விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும். அம்மையார் சசிகலா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சர் பதவியில் உட்கார வைத்து அழகு பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு ஆளுமையாக செய்தார். அதற்கான காரணம் எம் என் நடராஜன் அவர்கள் இருந்தார்கள். அதுபோல திவார் அவர்கள் இன்றைக்கு உறுதியாக இருந்து எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி திருந்தாவிட்டால் Thangamani, Velumani, C V Shanmugam, C Vijayabaskar, K P Anbazhagan இன்னும் போன்றவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பொதுக்குழுவை மிகப்பெரிய அளவுக்கு கூட்டி எடப்பாடி பழனிசாமி நீக்கம் செய்யப்படுகிறார். அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து பொதுச்செயலாளர் என்று சொல்லி போய் கோப்புகளை கொடுத்து அம்மா நீங்கள் தான் பொதுச்செயலாளர் வரணுங்கிற ஒரு நிலைமை வந்துவிடும் அப்படிங்கிறது தான் தகவல். எடப்பாடி பழனிசாமி மனம் திருந்துவாரா, மனம் மாறுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.